அன்பே சிவம். இந்த பதிவு நீங்கள் நிறைய முருகர் கோவில் பார்த்துருக்கலாம். ஆறுபடை வீடு, பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம், பழனி, திருச்செந்தூர், சாமிமலை, திருத்தணி. ஆனால் இந்த முருகர் கோயிலுடைய ஒரே ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நீங்கள் திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை, பார்த்தாலே முக்தி தரும் பருவதமலை. இந்த பருவதமலை அடிவாரத்தில் தான் இந்த சிறப்பான ஒரு முருகர் கோயில் இருக்குது. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, எப்பேற்பட்ட தோஷத்தையும் நிவர்த்தியாக்கும் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு முருகன் கோவில். இந்த முருகர் கோயிலுடைய விசேஷம் என்ன அப்படின்னா, இந்த முருகர் தான் வந்து ஒரு அது ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி, ஏன்னா எபிசோடு பத்தாது. இந்த முருகர் தான் என்ன பண்ணுறாருன்னா, செய்யாற்றங்கரையில் இருக்கிற சிவாலயத்தில் சிவாலயம் அப்படின்னு சிவனுடைய ஆலயம் இருக்குது, பழங்கால ஆலயம்லாம். அந்த ஆலயத்தை இவரே உருவாக்கி பிரதிஷ்டை பண்ணது. ஏன் அப்படின்னா, இது வந்து இவருடைய தோஷத்தை போக்கக்கூடியதற்காக இது பிரதிஷ்டை பண்ணது. அது எங்கெங்கே இருக்குது அப்படின்னா, காஞ்சி, கடலாடி, மாம்பாக்கம், புதுப்பேட்டை, மாதிமங்கலம், எலத்தூர், பூண்டி, குருவிமலை, செய்யாற்றங்கரை ஓரத்திலே இருக்குது. முருகருக்கே இந்த உடைய ப்ராசஸ் தோஷம் இருக்குது அப்படின்னா நமக்கெல்லாம் எப்பேற்பட்ட பிரச்சனை இருக்கும். இந்த பிரச்சனையை சரி செய்யணும் அப்படின்னா ஒரு முறையாவது இது வந்து செங்கம் டு போலூர் பைபாஸ் சாலையில், அதாவது திருவண்ணாமலைக்கு வந்துட்டு பருவதமலைக்கு வரலாம், இல்லை போலூர் வழியாகவும் பருவதமலைக்கு வரலாம், இல்லை செங்கம் வழியாகவும் பருவதமலைக்கு வரலாம். பருவதமலை வந்துட்டு கிரிவலம் சுற்றிட்டு இந்த கிரிவல பாதையில் தான் இருக்குது இந்த ஆதி சிவ முருகாலயம். இது வந்து நாளடைவில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆக்கிரமிப்பால் வந்து இருக்கிற கட்டடம், இருக்கிற கல் எல்லாமே எடுத்து போகப்பட்டது. ஆனால் முருகர், சின்ன முருகர் மட்டும் அப்படியே இருப்பார். இது உங்களுடைய பிரச்சனை எதுவாயினும், எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, நிறைய வந்து சொல்ல முடியாத துயரம் இருக்குது, துன்பம் இருக்குது அப்படின்னா, இந்த கோவிலுக்கு வந்துட்டு தேங்காய், ஐயப்பன் கோ கோவிலில் எப்படி வந்து தேங்காய் பரிகாரம் ப்ராசஸ் பண்ணுறாங்களோ அதே போல் தான் வந்து நீங்கள் நீங்களே வந்து தேங்காய் பரிகாரம் வந்து ஃபாலோ பண்ணலாம். தேங்காவை வந்து அந்த மூடியெலாம் எடுத்துகிட்டு மஞ்சள்லாம் தடவிட்டு அதை உள்ளே வந்து ஒரு, ஏன்னா அவர் சாமி வந்து சொல்லுவார் உப்பு போடுங்க அப்படின்னு மாதிரி. இல்லை அப்படின்னா கூட நான் வந்து அவரை பார்க்க முடியல, சந்திக்க முடியல அப்படின்னாலும் நீங்களே வந்துட்டு கோவிலுக்கு நீங்களே தொட்டு அபிஷேகம் பண்ணலாம். நீங்கள் அபிஷேகம் பண்ணிவிட்டு தேங்காவை வந்து உங்கள் தலையை ஒம்பது முறை சுற்றணும். ஏன்னா கிரகனுடைய எஃபெக்ட் தான், நவகிரகம் வேலை செய்யணும். ஒம்பது முறை ரைட்லேயும் ஒம்பது முறை லெஃப்ட்லேயும் சுற்றிட்டு நல்லா போர்ஸாக உடச்சிட்டிங்க அப்படின்னா எந்த அளவுக்கு தூளாக தூள் தூளாக போகுதோ, எந்த அளவுக்கு தூள் தூளாக நசுங்கி போகுதோ அதனுடைய உங்கள் பிரச்சனை எல்லாமே நசுக்கப்படும், சரியாக்கப்படும், சக்ஸஸ் ஆக்கப்படும். இது வந்து இதில் தான் வந்து நிறைய வந்து பரிகார ஸ்தலம்னே சொல்லலாம். இது நாளடைவில் மறைக்கப்பட்டது. நம்ம ஒன்றும் வந்து சன் டிவி நடத்தலை, ராய் டிவி நடத்தலை, ஜெய டிவி நடத்தலை. ஏன்னா இந்த டிவி இருந்தால் மட்டும்தான் வந்து அவங்களுக்கு காசு கொடுத்துட்டா உடனே வந்து பப்ளிசிட்டி போவாங்க. இது வந்து அந்த மாதிரி ஒரு உடன்பாடு இல்லை. நீங்களே இதை பார்க்குறீங்க. அவரவர் பிரச்சனை தீர்ப்பதற்காக இது வந்து எபிசோடு போடுறேன். இந்த எபிசோடை பார்த்துட்டு நீங்கள் நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து முருகருடைய பக்தர் இருக்கிறாங்க, சிவனுடைய பக்தர் இருக்கிறாங்க. இல்லை இந்த நான் கோவிலை வந்து எடுத்து நான் வந்து கட்ட போனால் வாங்க செய்யுங்க. இது வந்து பருதமலையில் எப்படி வந்து அவரவர் போயிட்டு மூலஸ்தானத்தில் அபிஷேகம் பண்ணிவிட்டு அவருடைய வேண்டுதல் வைக்கிறாங்களோ அதே போல் தான் வந்து இங்கே திருவண்ணாமலை இது பருவதமலை அடிவாரத்தில் இருக்கிற ஆதி சிவ முருகாலயத்தில் வந்து பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணிவிட்டு நீங்களே என்ன செய்யணுமோ செய்யலாம். உங்களுடைய கர்மா போக்கப்படும், பிரச்சனை போக்கப்படும். அதான் திருப்பி திருப்பி சொல்லுவேன், நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை, பார்த்தாலே முக்தி தரும் பருவதமலை. வேறு என்னங்க வேணும்? இந்த பருவதமலை அடிவாரத்தில் தான் ஆதி சிவ முருகாலயம் இருக்குது. நான் பருவதமலையை போயிட்டு வந்து நான் பார்க்க போகிறேன் அப்படின்னாலும் பார்க்கலாம். பார்த்துட்டு வேண்டுதல் வச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய பிரச்சனை அனைத்தும் சரி செய்யப்படும். சூப்பராக சக்ஸஸ் ஆகிடுங்க. நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலைன்னும் போது நீங்கள் பார்த்துட்டாவே இந்த பருவதமலையை அடிவாரத்தில் வந்து பார்த்துட்டு சரணாகதி அடைஞ்சிட்டாவே சூப்பராக சுபிட்சமாக சக்ஸஸ் ஆகும். இன்னொரு விஷயம்னா, ஜாதகத்தில் கோளறு இருக்குது, இது ஜாதகத்தில் வந்து சரியாக யாராலையும் கணிக்க முடியல அப்படின்னா சரணாகதியே கோவில் தான். அது வந்து இங்கே சிற பிரசித்தி பெற்றது. ஏன்னா இந்த சிவ ஆதி சிவ முருகாலயத்தில் இருக்கிற முருகர் தான் வந்து செய்யாற்றங்கரையில் இருக்கிற இந்த பகுதியில் இருக்கிற ஏழு சிவாலயமும் அந்த சைடில் இருக்கிற ஏழு சிவாலயம் வந்து அவர் கையாலே பிரதிஷ்டை பண்ணுது. அப்போ எப்பேற்பட்ட பிரச்சனையும் தோஷத்தையும் நிவர்த்தியாக்கணும் நீங்களே வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த எபிசோடை பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க நிறைய பேர் நல்லா இருக்கணும். நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக் யூடியூப்பில் போயிட்டு Life Success Therapy அடித்தாவே வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பண்ணி வச்சுங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.